உடனே என்ன உதறி போனா சரியா, இனிமே நானும் உயிரும் அட தனியா, ஏன் சுகமே.
மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்லை.
Hello friends, welcome to my channel London View K P. I'm so happy to see you all again, and today I have some fantastic news for all music lovers in U K. We bring you exclusive moments from the Pradeep Kumar Live in London press meet held at Arya Bhavan, Wembley. An elegant evening celebrating soulful music and unforgettable concert ahead. Yes, the highly acclaimed South Indian playback singer, music director and guitarist Pradeep Kumar is coming to London. Celebrated for his soulful Carnatic influenced voice and his unforgettable collaborations with legendary composers like Santosh Narayanan, Pradeep Kumar beautifully blends classical roots with modern compositions. This magical concert will take place on fourteenth December at the iconic O V O Arena, Wembley. What a perfect way to end twenty twenty-five, with heartwarming melodies and soul-touching music. So mark your calendars and I'll see you all on fourteenth of December. Let's dive into this exciting update. Thank you. Hello friends, welcome to my channel London View K P. உங்கள் எல்லோரையும் அன்புடன் London View K P சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்னொரு அழகான காணொளியில் உங்களை காண்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நாங்கள் லண்டன் வெம்பிளியில் உள்ள ஆரிய பவனில் தான் பதிவு செய்தோம். இங்கே பிரதீப் குமார் அவர்களது இசை நிகழ்ச்சி சம்பந்தமான பிரஸ் மீட் நடைபெற்றது. இதிலே பதிவு செய்த காட்சிகளைத்தான் நீங்கள் இதில் பார்க்க போறீர்கள். இவரது இசை நிகழ்ச்சியானது மிகவும் பிரமாண்டமாக டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வெம்ப்ளி ஓவோ அரீனாவில் நடைபெற இருக்கின்றது. வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம்.
மார்க்கெட்டிங் எல்லாம் போயிட்டு இருக்கு.
நன்றி.
ப்ரொமோஷன்ஸ் எப்படி இருந்தது, வரவேற்பு எப்படி இருந்தது பிரதீப் குமார் சார் இங்க வர்றாரு அப்படின்னு சொல்லும்போது?
Oh, first of all, uh, thanks for everyone to uh, you have made this occasion special. And நாங்க இவ்வளோ பெருசா இருக்கோம்னு நாங்களே நினைக்கிறோம். நான் பேசிக்கலி சிங்கப்பூர்லேருந்து வராங்க. But first of all, we are so excited. நேத்துல இருந்து எக்ஸைட்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Pradeep, as soon as he landed, uh, we are all excited. And we disc நான் எப்படி டிஸ்கிரைப் பண்ணேன்னா, is like a soulful, right? Like a one word, like I'm truth, like a absolute truth. அப்படிதான் எங்களுக்கு பிரதீப்போட இது. So we are so excited to be associated with Pradeep, and uh, this is not going to be the last one, this is the first one. So we want to do many, many more with Pradeep. That's, that's all we say.
எங்களுடைய வாழ்த்துக்கள். அஹ் அதே போல ஒரு சார் ஏதாவது சொல்றீங்களா? அவர் சொன்னதையே நீங்களும் ஆமாதி அக்ரி பண்றீங்களா? நன்றி. எல்லாரும் ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் திரும்பவும். அப்பதான் அந்த எனர்ஜி திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். ஸோ எஸ், உங்களோட பாடல்களுக்காகவும் உங்களை பார்க்கறதுக்காகவும் எங்களோட நிறைய பேர் இங்க வந்து அப்பல இருந்தே காத்துட்டு இருக்காங்க. எங்களோட பவன் அவர் தான் ஃபர்ஸ்டா வந்தாருன்னு சொல்லி நிறைய நேரமா இங்க பார்த்துட்டு இருந்தாரு. பிரதீப் குமார் சாரா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஸோ நிறைய பேர் இப்போ கேள்வி கேட்க போறோம். அதுக்கு முன்னதாக ஒரு சின்ன கேள்வி மட்டும் உங்கள்கிட்ட, because உங்களுக்கு அந்த கர்நாடக இசையினுடைய அந்த பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால புலம்பெயர்ந்து இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து எங்களுடைய கலையை வந்து சரியான விதத்துல கொண்டு போகணும் அப்படின்ற நிறைய பேரண்ட்ஸ் இங்க இருக்கிறாங்க, நிறைய பிள்ளைகள் இங்க இருக்கிறாங்க. அவர்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய ஆசை இருக்கு. பட் இப்போ இருக்கிற வேர்ல்டுல நீங்க பாத்தீங்கன்னா நேற்றுக்கு பாட்டு பார்த்துட்டோம்னா இன்னைக்கு நான் ஒரு பாடகி தான், நேற்றுக்கு ஒரு டான்ஸ் பார்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கவர் பண்ணிட்டேன்னா நானும் ஒரு டான்சர் தான். பட் நீங்க இந்த கலை பின்னணி என்றது எவ்வளவு முக்கியம் என்று நினைக்கிறீங்க?
அவ்வளோ ஒன்றும் முக்கியம் கிடையாது ஆக்சுவலாக.
உண்மையாவா? நிஜமா? சோ
இல்லை, it hey it's just happens that எங்கள் அம்மா ஒரு பாடகர். எங்கள் அம்மா ரொம்ப அழகாக பாடுவாங்க. இப்போ இன்ஃபேக்ட் முப்பத்தாறு வயது நிலைன்ற படத்தில் வாடி ராசாத்தின்ற பாட்டு எங்கள் அம்மா பாடின பாட்டு தான். ஸோ எங்கள் அம்மா என்னோட many times better singer, better artist. But என்னையும் என்னோட தங்கையும் வளர்க்குறதுக்காக அவங்க பர்ஃபார்மர் ஆகலை. But I would say they sacrifice their lives to make me a musician, a performing artist. And எங்கள் அம்மா அப்பாவோட சப்போர்ட் இல்லைன்னா என்னால் ஒரு ப்ரொஃபஷனல் மியூசிஷியனாக இப்போ உங்கள் முன்னாடி நின்றுட்டு இருக்க முடியாது. ஸோ அதுக்கு வந்து I am just gifted அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஆப்வியஸ்லி இப்போ வந்து இப்போ இருக்கிற exposure to music is very good. That's how I see it. Because முன்னாடி வந்து நமக்கு தெரிஞ்சு வெறும் ரொம்ப ஃபியூ சிங்கர்ஸ் தான் இருந்தாங்க, ரொம்ப ஃபியூ மியூசிக் டைரக்டர்ஸ் தான் இருந்தாங்க. இப்போ எவ்வளோ பேர் வந்து மியூசிக் பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் வந்து கலை கலை சார்ந்த விஷயங்களை எவ்வளோ பேர் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். And any new technology that that comes by, I think every artist, in fact I would say எல்லாருமே ஆர்டிஸ்ட் தான். மியூசிக் பாடுறவங்க மட்டும் இல்லை, கேட்குறவங்களும் சரி, மியூசிக்கே பிடிக்கலன்னு சொல்கிறவங்களும் ஆர்டிஸ்ட் தான். So it is just that நம்ம அது நமக்குள்ளேருந்து கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இப்போ இவ்வளோ டிஜிட்டல் மீடியம் இருக்குது, இவ்வளோ சோஷியல் மீடியா இருக்குது, அது மூலமாக எக்ஸ்போஷர் கிடைக்குதுன்றதை வந்து நான் ரொம்ப வரவேற்கிறேன். இன்ஃபேக்ட் அதனால் வந்து நம்மள நான் எப்பயுமே அதான் சொல்லுவேன், கவுண்டமணி சொல்லுவார்ல, சூரியனை வந்து நம்ம சுட முடியாது சார், சூரியனோட வெப்பம் தான் நம்மளை சுடும்னு சொல்லுவார். அந்த மாதிரி வந்து கலையை வந்து நம்ம காப்பாற்ற முடியாது, கலையை தான் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு.
அவங்களோட
ஸோ அதை நம்ம உணரணும் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம அந்த உணர்வு வர்றதுக்கு டைம் எடுக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய சாங் வேணால் பண்ணலாம். நீங்கள் ஒரு சாங் பண்ணிவிட்டு அது மில்லியன் வியூஸ் ஹிட்ஸ் கொடுக்கலாம், நிறைய பேருக்கு பிடிக்கலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆகலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் சஸ்டெயின்டாக அந்த மியூசிக்கை மியூசிக்கை வந்து ப்ரொஃபஷனாக எடுக்கணும், மியூசிக்கை பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை கான்ஸ்டண்ட்டாக அவங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணணும், அதை பர்ஃபார்ம் பண்ணணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மியூசிக்கு இப்போ நான் என் மைண்டில் இருக்கிற இப்போ என் மைண்டில் ஒரு சாங் நான் கம்போஸ் பண்ணுறேன், அதனால யாருக்கு பிரயோஜனம் இருக்குது? இப்போ நான் அந்த பாட்டை பர்ஃபார்ம் பண்ணாதான் எனக்கே தெரியும், ஓ என் மைண்டில் இருந்தது இதுதான். அண்ட் இந்த சவுண்டை நீங்கள் கேட்கும்போது அதில் உங்களுடைய உணர்வுகள் ஆட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா மியூசிக் இல்லை. So I feel every artist should focus on performing their music wherever the venue is. It can be a small venue, it can be your house function, it can be your friend's place or wherever. If you have interest in music, you should be performing it. You should play it before people, and that's what I feel. And அதை தடுக்கவே கூடாது. நம்ம நம்ம வந்து உங்களுக்கு கலை பேக்ரவுண்ட் இல்லை, உங்களுக்கு ஃபார்முலா நீங்கள் மியூசிக் கற்றுக்கல அப்படின்ற விஷயம்லாம் இப்போ தேவையில்லை. இன்ஃபேக்ட் நான் அஹ், நிறைய கிட்டார் நான் கற்றுக்கிட்டது ஆன்லைன் யூடியூப் மூலமாக தான். ஸோ அதனால் வந்து என்னென்னலாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற டெக்னாலஜி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு நிறைய கற்றுக்கோங்க. ஆனால் நம்ம அவசரப்பட முடியாது. மியூசிக்கை லேர்ன் பண்ணுறதுக்கு வந்து அதுவாக நம்மளுக்கு வந்து சேரும் ஒரு டைமில், அதுக்கு வெயிட் பண்ணணும். ஸோ அந்த பேஷன்ஸ் வர்றதுக்கு டைம் எடுக்கும். ஸோ அதனால் நான் I am not against any technology and I love noise.
ஆமா, அழகான சத்தத்தை விரும்புபவர்கள். அதாவது உங்களோட மியூசிக்கு நாங்க எல்லாரும் ஃபேன்ஸ் சார். உங்கள்ட்ட இருந்து பாடல்கள். அதுக்கு முன்னதாக ரெனி வந்து ஒரு கொஸ்டனோட இருக்கிறாங்க.
வணக்கம். அதாவது நான் கேட்க இருந்த கேள்வியை நிசா நீங்க கேட்டுட்டீங்க போல இருக்கு.
என்னவா?
இந்த எப்படி உங்களுக்கு இசைத்துறையில ஆர்வம் வந்தது என்று சொல்லி அது நீங்கள் கொஞ்சம் சொல்லினீங்க, உங்களுடைய அம்மா அப்பா கர்நாடக சங்கீதம் என்று சொல்லி. சரி, அது அதை நான் கேட்டுட்டேன். ஆனா எத்தனை வயசுல உங்களுக்கு பாடணும் பண்ணிட்டாங்க மணி அடிச்சது அதை சொல்லுங்க.
எனக்கு ஆக்சுவலி ஞாபகம் இல்லை. ஏன்னா எங்கள் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் ஒரு அஞ்சு வயசு இருக்கும்போது பாடுவேன், அஞ்சு வயசு இருக்கும்போது பாடுவேன், என்ன சொல்லி கொடுத்தாலும் உடனே பாடுவேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
அஞ்சு வயசு.
இருக்கிறா. இதுக்கு முதல் ஏதாவது ஆக்டிங் செய்திருக்கிறீங்களா? நான் உங்களை பற்றி ரிசர்ச் பண்ணிக்க I couldn't get any hits.
Acting, ஐ மீன் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது பண் பண்ணுறதுக்கு. ஐ மீன் ஃபிலிம், எனக்கு வந்து சினிமா ரொம்ப பிடிக்கும். I love films. In fact நான் ஒரு டாக்குமெண்ட்ரி டைரக்ட் பண்ணியிருக்கேன், அருணகிரி பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு, யூடியூப்ல இருக்குது. ஸோ ஏன்னா எனக்கும் சினிமாவுக்கும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ அதனால கலைத்துறையில் ஒரு கலை படைப்பில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா நான் என்ன வேணால் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். பட் இப்போதைக்கு எதுவும் நான் நடிக்கிற பிளான் இல்லை.
நன்றி. அதை வந்து நீங்க எடுத்து சொன்னீங்க, அருணகிரிநாதனுடைய அந்த திருப்புகழ், அதை வந்து அவ்வளோ அழகா தேவ தேவன்னு நீங்க பாடும்போது கேட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகான டாக்குமெண்ட்ரி தந்ததுக்காக ஒரு பெரிய பெரிய thanks. அவ்வளோ சூப்பரான அந்த டாக்குமெண்ட்ரியை. எஸ், தொடர்ந்து ஆஹ்,
Thank you தம்பி, வாழ்த்துக்கள் உங்களுடைய எல்லா ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ்.
Thank you, தேங்க்யூம்மா.
எங்களோட பிரவீன் இருக்காரு.
நீங்கள் வந்து ஆளும் பயங்கரமாக இருக்கிறீங்க, வாய்ஸும் பயங்கரமாக இருக்கு.
டப்புன்னு கேட்டது யாருக்கு யாரு ஞாபகம் வருது உங்களுக்கு?
ஸோ இல்லை, நான் நானே உள்ளே வந்துட்டு எல்லாரும் கை கொடுத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு கை மட்டும் வந்துச்சு, யாருன்னு இப்படி தான் பார்த்தேன். Sorry bro.
எங்க லண்டன்ல ஈஃபில் டவர் இல்லையா, நாங்க பிரவீனை வளர்க்குறோம்.
நன்றிகள் நன்றிகள். Thank you.
இன்னொருத்தர் இருக்காருங்க எங்களோட தயாங் ஷான். சரி, அவர் எழுந்து கேள்வி கேட்கும் போது புரியும். இப்ப நாங்க கேட்கலாம். ஐயா,
அண்ணா, உங்களுக்கு வந்து புகழ்ச்சி பிடிக்காதுன்னு தெரியும், இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து அஹ், இல்ல
புரட்சி பிடிக்காதா? என்ன
புகழ்ச்சி
மூஞ்சிக்கு முன்னாடி அப்படின்னு
ஆ?
புகழ்ச்சி
புகழ்ச்சி.
புகழ்ச்சியா? ஓகே ஓகே.
புகழ்ச்சி இருந்தாதான் கலைஞர் வாழ முடியும் இல்லையா?
இல்லை, எனக்கு புர புரட்சின்னு கேட்டுச்சு.
So
Okay okay, sorry sorry sorry.
நான் புரட்சி பிடிக்காதுன்ட்டீங்களே.
இல்ல இல்ல. ஸோ என்ன விஷயம் சொல்லலாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு உங்களோட வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோல்ஃபுல்லாகவே இருக்கும். என்னோட பிளேலிஸ்ட்ல வந்து பேசிக்கா அந்த ஒரு ஸ்கிரிப்ட் எழுத போறேன் அப்படின்னா நான் அந்த மியூசிக் ப்ளே பண்ணிட்டு தான் நான் எழுதவே ஆரம்பிப்பேன். ஏன்னா எஸ்பிபி சாரோட வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போதே பாடுற மாதிரி இருக்கும். அவரோட டைரக்ட் பேசுற வாய்ஸ்லேயே பாடுவாப்புல. அதுக்கு ஈக்குவலா நீங்க பேசுற உங்களோட வாய்ஸ்ல நீங்க பாடும்போது சார் என்ன என்ன அதுல ஏதோ ஒரு உயிரோட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் நான் உங்கள்ட்ட பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமா வியந்திருக்கேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கான்சர்ட்ல பாடும்போது நைட் நடுவுல எல்லாம் அடுத்த சாங் போறதுக்கு முன்னாடி நீங்க கிட்டார் அதெல்லாம் வந்து செட் பண்ணிட்டே பேசிட்டே இருப்பீங்க. உடனே அதுலயே சொல்லிடுறது, இது வந்து நான் ஜஸ்ட் பேசுறேன்னு இல்லை, சொல்லப்போனா செட் பண்றதுக்காக நான் வந்து டைம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபன்னா இருக்கட்டும், நீங்க அந்த விஷயத்தை ரசிச்சு செய்யறதா இருக்கட்டும், இதெல்லாம் நான் ரொம்ப ரசிச்சு பார்த்திருக்கேன். சிம்பிளா சொல்ல போனா என்னோட முக்காவாசி பிளேலிஸ்ட் இப்போ ரீசெண்டா அந்த அது ஸ்பாட்டிஃபை ஸ்பாட்டிஃபையோட அந்த ரீகேப் வரும்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சாங் லிஸ்ட் அவுட்டே இருந்துச்சு. இனியா அது இவ்வளவுதான் கேட்டு வச்சிருக்காங்களா அப்படின்னு.
zero point zero zero one ஃபேன்ல அவரும் ஒருத்தர் சார்.
உண்மையிலே உங்களை பார்த்ததுலையும் பேசுனதுலையும் பயங்கர ஹாப்பி தான். Thank you, thank you.
Thank you, thank you so much. Thanks.
Thank you. And எங்களோட சுஜி வந்து ஒரு ஸ்பெஷல் மெசேஜ்.
ஹலோ, எங்க ஒரு ஃப்ரெண்டு வந்து இங்க கவென்ட்ரியில ரன்னிங் ரெஸ்டாரண்ட், சரிங்களா? அண்ட் இப்போ எக்கனாமிக் ப்ராப்ளம்ஸ்னால கொஞ்சம் he's not able to be here, but he's on the video and he's a huge fan of yours. So ஒரு ஹலோ சொன்னீங்க, ஹலோ கார்த்திக்னு சொன்னாலே பெரிய விஷயம்.
வணக்கம், வணக்கம் கார்த்திக். நான் பேசுறது கேக்குதா?
தெரியுதா? ஆ, தேங்க்யூங்க. ஹலோ சொல்றாரு.
வணக்கம்.
நான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சார்ந்த நிறைய வீடியோ மேக் பண்ணுவேன். என்ன அறியாமலேயே ஒரு பாட்டை பல தடவை பயன்படுத்தின நேத்துலாம் கோடி அருவி கொட்டுது. அது வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அது இயற்கையோட கனெக்ட் பண்ணவங்களால மட்டும்தான் அந்த இயற்கையோட சேர்ந்து பாட முடியும். உங்களுக்கும் இயற்கைக்கும் உள்ள கனெக்ஷன் சொல்லுங்களேன்.
நம் நம்மளையும் இ- இயற்கையும் பிரிக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம we are part of nature. நம்ம வந்து நம்ம இயற்கைன்னு ஒன்று தனியாக சொல்கிறோம் இல்லையா, அது அதுதான் நம்மளை கிரியேட் பண்ணுது. ஸோ அதனால் இயற்கைக்கும் நமக்கும் செப்பரேஷனே கிடையாது. ஸோ அதை அதை உணர்றது நமக்கு கஷ்டம். இந்த மாதிரி நம்ம பில்டிங்லலாம் இருந்தோம்னா அதை உணர்றது கஷ்டம். ஒரு மரத்தை பக்கத்தில் உட்காந்திங்கன்னா அதை உணரலாம்.
ஆமா.
சின்ன வயசில் நிறைய பேர் இந்த அவங்க வீட்டில் சின்ன கார்டன் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்கன்னா, அப்போ நீங்கள் ஒரு பிளான்ட் சீடு போட்டிருப்பீங்க. அந்த சீடு போட்டதுக்கப்புறம் அதை அதை கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அப்படியே அதை துளிர் விடும். அப்புறம் அதுலேருந்து இலையெல்லாம் வரும். அப்புறம் அதுலேருந்து ஏதாவது பழம்னா பழம் வரும், ஏதாவது வரும்.
ஆமா.
அது அதெல்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருக்கீங்களா? அது நம் நம்ம தான் அது நம்ம தான் அது.
அதுதான் என்னோட கார்டன், அதுதான் கரெக்ட். இப்ப நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் தான் பண்ணுவேன். ஆனா எனக்கு அந்த பாடு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாடலும் இயற்கை சார்ந்து கேட்கும்போது என்னை அறியாமலே தோன்றது விஷயம் எப்படின்னா, அதை ரசிக்கிறவங்களால மட்டும்தான் அதை கனெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. Thank you so much.
கண்டிப்பாக.
நான்.
ஸோ அவருக்கு ஒரு அப்ளாஸ்.
யா, நாங்க பாக்குறோம் ஷோன் ரோல்டன், சந்தோஷ் நாராயணன், நீங்க எல்லாருமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் மாதிரி இங்கே இதே இடத்துல இங்க வந்து சந்தோஷ் நாராயணன் கூட இப்போ ரீசென்ட்லி ஒரு கான்சர்ட் நடந்தது நம்மளோட மக்களுக்காக. ஸோ உங்களை பாக்குறதுல எங்களுக்கு டபுள் சந்தோஷம். அதே வேளையில எங்களோட ஸ்ரீனி இருக்கிறார். ஆஹ் இவர் வந்து அழகான பாடகர். இன்னும் நிறைய பாடகர்கள் எங்களோட இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்கிறாங்க. கொஸ்டின்ஸ் இருக்கா? கேக்குறீங்களா? தயான் ஷான் கேட்க போறாரு. அதுக்கு முன்னாடி நாங்க பவனு கேட்க போறோம். ஓகே, ஸ்ரீனிட்ட இருந்து அவர் உங்களுக்காக ரெண்டு வரி பாட வேணும் அப்படின்ற அவர் வந்து உங்கள் முன்னால ரெண்டு வரி தான் ஸ்ரீனி. நிறைய பேர் பாடலுக்காக கொஸ்டின்ஸுக்காக வெயிட்டிங். ஸோ
ஐயோ
அவ தெரிவா உயிருரிவா, மெது மெதுவா விரி விரிவா விழியறிவா, எனக்கானவளே நீதான் கிட்ட வரியா, தெரிஞ்சா செஞ்ச மன்னிப்பே கிடையாதா, உடனே என்ன உதறி போனா சரியா, இனிமே நானும் உயிரும் அட தனியா, ஏன் சுகமே.
Sir, your big hand to Srini. Thank you, sir.
உங்களோட லைஃப்ல நீங்க இன்ஸ்பிரேஷனா பார்த்த ஒரு musician or type of music என்னன்னு சொல்ல முடியுமா சார்?
எனக்கு நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்காங்க. அஹ் ஒரு குறிப்பிட்ட நபரை என்னால் சொல்ல முடியாது. எனக்கு இன்ஃபேக்ட் மியூசிஷியன்ஸ் இல்லாத நிறைய பேர் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸாகவும் இருந்திருக்கிறாங்க நான் மியூசிக் பண்ணுறதுக்கு.
வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆம், புகழ்ச்சி ஒரு பக்கம் விட்டுட்டு உங்களோட இசை புரட்சியை பற்றி ஒரு சின்ன கேள்வி. அதை வந்து உங்களோட உடையாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், நீங்கள் செலக்ட் பண்ணும் பாடல்களாக இருக்கட்டும், அதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்குது, இப்படி தான் நான், சரியா? ஸோ அதில் ஒன்று விளங்கு என்னென்னா, நீங்கள் கொமர்ஷியல் பாதையில் போகாத ஒரு இசை கலைஞர். ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் ஒரு மியூசிக் பேண்ட்லையும் இருந்தீங்க, லா பொங்கல் இருந்தீங்க. ஸோ இப்படி வந்து உங்களோட ஜேர்னி ஒரு வித்தியாசமான ஒரு ஜேர்னி. இதில் இன்னொரு கேள்வினால், இப்போ இண்டிபெண்ட் மியூசிக் இருக்கு.
Cinema, mainstream music, independent music. நீங்கள் உங்களோட கருத்துப்படி தமிழ் இசை சரியான பாதையில் போகுதா? அதாவது வந்து இப்போ உலக அளவில் வந்து மலேசியா, யூரோப், நார்த் அமெரிக்கான்னு சொல்லிட்டு பல பல தமிழ் கலைஞர்கள் இசை அஹ், வந்து இண்டிபெண்ட்டாக பண்ணுறாங்க. அதே நீங்கள் சவுத் இந்தியான்னு பார்க்கும்போது ஒரு பெரிய லேபிள்கள் வளர்ந்து வரும் கலைஞர்கள் எடுத்து கொஞ்சம் கூட சினிமேட்டிக், அதாவது வந்து இண்டிபெண்ட்டை தாண்டி சினிமேட்டிக்காக அதை மாற்றுறாங்க. இதில் வந்து உங்களோட கருத்து என்ன? அதாவது வந்து எங்களோட தமிழ் இசை சரியான பாதையில் போகுதா, இல்லாட்டி மீண்டும் அந்த மெயின் ஸ்ட்ரீம் கொமர்ஷியலாக இது மாறுதா? அவ்வளோதான். இது ஒரு அரசியல் சார்ந்த கேள்வி இல்லாமல் ஒரு கலைஞனாக, ஏன்னா உங்கள்கிட்ட அந்த கேட்கும்போது அது உங்களோட பதில் இன்னும் முக்கியமாக இருக்குது.
நீங்க அரசியல் சார்ந்த கேள்வி கூட கேட்கலாம். நமக்கு லண்டன்ல எதுவும் அரசியல் பிரச்சனை இல்லைன்னா என்ன வேணா நம்ம பேசலாம்.
எப்பவுமே தன்னோட சின்ன குழந்தைய தூக்கிட்டு எல்லா ப்ரெஸ் மீட்டுக்கும் வருவார். அண்ட் அவருக்கு முன்னால் இங்கே சமத்தா இல்லை இருக்கிறாரு எங்களோட ஆரா ஃப்ரம் தாமரை.
ஆமா, ஆரா கிட்ட காலையில நிறைய பேசிட்டேன் ஆரா கிட்ட.
அவருக்கு வந்து எப்படின்னா கலைஞரை விட கலைஞர்களை புஷ் பண்ணி கொடுக்குறவங்க வந்து ரொம்ப முக்கியம். அதால அவர் வந்து எப்பவுமே கலைஞர்களை வந்து உலகுக்கு காட்டுறதுல அவருக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் அனைத்து கலைஞர்கள் சார்பாகவும் thank you உங்களுக்கு. சரி, இப்போ நாங்கள் வந்து குருஜிட்ட போகலாம்.
Hi bro.
Hello hello.
Um, இது ஒரு மியூசிக்கல் கொஷின் ஆக்சுவலி. ஸோ நீங்கள் பாடின எல்லா பாட்டுலுமே வந்து மியூசிக்லி வந்து நிறைய அதுக்குள்ள லைக் நீங்கள் செஞ்சுருக்கிறீங்கன்னு தெரியும். ஆனால் நீங்களாக கூட மியூசிக் எக்ஸ்ப்ளோர் பண்ணி செஞ்ச பாட்டு எந்த பாட்டு, அது ஏன் அப்படி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு ஒரு
சரி, புரியல. நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணினா?
ஸோ நீங்கள் மியூசிக்கில் வந்து நீங்கள் நிறைய மியூசிக்காலிட்டிஸ் இஷ்யூ, இப்போ அந்த ஒரு ராகத்தில் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக அந்நிய சுரங்கள் எல்லாம் போட்டு அப்படிலாம் செய்கிறதெல்லாம் இருக்குது. அதுலேயே நீங்கள் செஞ்ச பாட்டுலேயே பெஸ்ட்டாக நீங்கள் நிற்கிறீங்க. லைக் மியூசிக்லேயே நீங்கள் கூட போட்டு அதுக்குள்ள டைம் எடுத்து that you even now to date அவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கேட்கல you feel like there's something new in that song கேட்கல, அது எந்த சாங்காக இருக்கும் நீங்கள்?
Okay okay I மீன் என்னால் ரேட் பண்ண முடியாது என் songs.
Just your favorite musicality song that you've done.
அதான் சொல்கிறேன், I would say sometimes musicality is overrated.
Yeah, yeah.
ஏன்னா அதான் நான் சொல்கிறேனே, if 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 a song is really honest, அதில் the musicality doesn't matter. Musicality according to the academic, நான் I'm talking about academic musicality. ஏன்னா இந்த பேச்சுலேயே மியூசிக் இருக்குது.
Correct.
இப்போ நீங்கள் பேசுகிறதே எனக்கு பாட்டு மாதிரி தான் கேட்டுச்சு ஆக்சுவலாக முதல்ல. எனக்கு அதனால தான் புரியல. நான் வந்து என்னடா நல்ல பாட்டு, நல்ல வாய்ஸ் இருக்கே, சூப்பராக இவரை பாட வைக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ நீங்கள் ஒரு சிங்கரா?
Thank you. Uh, yeah, உங்களோட ஆல்பத்தில் இப்போ கடைசியாக வந்த தலைவன் தலைவி ப படத்தில் ஒரு பாட்டு பாடுங்க.
நீங்கள் பாடியிருக்கீங்களா? ஓ, எ- எந்த ஓ, fantastic fantastic.
Yeah, செல்ல செல்ல கோளாறு என்று வந்த பாட்டு நான் பாடினேன். So for me, it was like a proud moment.
அந்த ஆல்பத்தில் அந்த பாட்டில் நீங்களும் அதில் இருக்கிறீங்க. So there was other like famous playback singers.
உங்களுக்கு மட்டும் கிடையாது, ஈழத்தமிழர்களா எங்க எல்லாருக்குமே அது ஒரு proud moment.
So thank you, thank you, thank you so much.
Amazing, amazing.
Looking forward to it. Thank you.
Yeah, so எனக்கு டு ஆன்சர் your question, எனக்கு ஆக்சுவலாக இல்லை ஃபேவரட் சாங்னு. பட் ஒரு ஒரு சாங்குக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ் இருக்குது, how it was created, and அதெல்லாம் எ- என்கிட்ட தான் இருக்குது. ஸோ நம்ம எங்கேயா மீட் பண்ணோம்னா சொல்கிறேன். ஏன்னா இங்கே நான் அது எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சேன்னா நைட் ஃபுல்லாக போயிடும்.
Super.
No problem. Thank you, bro.
Yes, and I want to mention, இங்க வந்து நீங்க வந்து ஒரு அழகான பேண்ட் வச்சிருக்கிறீங்க. உங்களோட சக்சஸுக்கு அவங்களும் எப்படியோ அதுவும் அவங்களும் ஒரு பெரிய காரணம். அதே போல எங்களோட பேண்ட் இங்க நிஷ்ராஜ் இருக்காரு, அழகான ஒரு பேண்ட் வச்சிருக்கிறாரு. எல்லா இடமும் அவர் வந்து இசையை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். ஸ்ருதி இருக்காங்க, அவங்களும் வந்து பேண்ட்ல இருந்தாங்க. ஸோ இதே போல நிறைய ஒவ்வொரு ஒருத்தருக்குள்ளேயும் ஒரு கலைஞர்கள் வந்து அப்படியே இருக்கிறாங்க. பவன் கேவியோட ரெடியா நீங்க?
அண்ணா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட பாட்டுக்கு நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்னா அக்கா டான்ஸர் இருக்காங்க, டேவிட் அண்ணா இருக்காங்க, இவங்க எல்லாரும் டான்சர்ஸ். உங்கள் பாட்டு சில பாட்டுகள் மட்டும்தான் நாங்கள் சிலது கோரியோ பண்ணி ஆடுவோம், சிலது கண்ணை மூடி நீங்கள் ஆடினீங்கன்னா தானாக டான்ஸ் நாங்கள் மூவ் ஆகிடுவோம். அதனால் அதுக்கு மிகப்பெரிய thank you. உங்களோட கண்ணம்மா, நீ கவிதைகளா, காத்தெல்லாம் பூமணக்க, இந்த மாதிரி பாட்டுக்கெல்லாம் நாங்கள் என்றைக்கும் அடிமை. எப்போ கண்ணை மூடி ஆடினாலும் நாங்கள் ஆடுவோம். ஸோ அதனால் ரொம்ப thanks அதுக்கு.
Thank you.
என்னோட ஒரே கேள்வி அதாக தான் இருந்தது, இந்த மாதிரி பாட்டு நீ கண்ணு நீ கவிதைகளா, காத்தெல்லாம் பூமணக்க, இந்த மாதிரி பாட்டுக்கு பின்னாடி இல்லை இல்லை நீங்கள் பாடுங்க, நான் ஆடுறது நாங்கள் பார்த்துக்கிறோம், பாடினா மட்டும் போதும், நோ வரி தான்.
இதுக்கெல்லாம் நான் டான்ஸ் ஆட வேணாம்னு கேட்குறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. சாரி சாரி, சொல்லுங்க சொல்லுங்க.
இதுக்கு பின்னாடி எல்லாம் கதை இருக்குன்னு சொன்னீங்களேண்ணா, அதுதான் இந்த மாதிரி உரையாடலுக்குள்ளே தான் கதை வருது, அதுலேருந்து தான் நான் பாட்டு எடுக்கிறேன். நீங்கள் ஏதோ ஒரு பாட்டு சூஸ் பண்ணி அதுக்கிருந்து ஒரு உரையாடல் மட்டும் அது எங்கேருந்து ஆரம்பிச்சது, அது எப்படி பாட்டாக மாறிச்சுன்னு மட்டும் ஒன்றே ஒன்று.
ஐயோ, என்னோட கதையெல்லாம் ரொம்ப பெருசா இருக்குமே. நான் இங்கே இல்லை இல்லை சொல்ல ஆரம்பிச்சோம்னா போயிட்டே இருக்கும்.
ஏன்னா ஏன்னா உங்கள் பாட்டுக்கு நான் வந்து
நிறைய கதை இருக்கு. புக்கா ரிலீஸ் பண்ணுறேன் ஃபியூச்சர்ல.
எல்லாமே வந்துட்டு வெம்பிளியில கேட்கலாம் நீங்க, அப்படிதானே சார்?
ஆ, வெம்பிளியில் ஒன்று ரெண்டு கதை வேணா நான் சொல்றேன்.
வெம்பிளியில அவர் வந்து டியூன் செட் பண்ணும்போது உங்களுக்கு கதை தான்.
இல்லை, நான் அதான் நான் கதை சொல்ல ஆரம்பிச்சேன்னா கதை காலட்சேபம் நினைச்சிருவாங்க.
Everybody here is Tamil. Yeah, வணக்கம் வணக்கம். உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி பிரதீப்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆமா ஆமா ஆமா, நான் தமிழ் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். But there's a song.
ரொம்ப அழகா பேசுறீங்க தமிழ். தமிழ் ரொம்ப அழகா பேசுறீங்க.
Uh, <laughs> ஆமா, ஆமா, ஆமா. Um, there's a song I'm learning, and perhaps you can help me uh, finish it off. Uh, it's uh, by a very uh, famous uh, singer, highly respected, and it goes, uh, it goes, uh, வாழ்ந்து கேட்டாலும் அங்கே வாழவில்லை யாரும்.
என்ன மட்டும் வாழ சொல்லாது.
நீங்க பாட ஆரம்பிச்சதுல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இல்லையா, நான் அவ்வளோ ஓகே. ஸோ எனக்கு ஒரே ஒரு டவுட், அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பிக்கிறேன். உங்களோட இன்ஸ்டாகிராம் உங்களோட இன்ஸ்டாகிராம் யார் யூஸ் பண்றாங்க? நீங்க தான் யூஸ் பண்றீங்களா இல்ல உங்களுக்கு அட்மின் இருக்கா?
என்னங்க இது?
அவருக்கு வைஃப் இருக்காங்க, அது தெரியல உங்களுக்கு? வைஃப் இருக்காங்க.
நானும் யூஸ் பண்ணுவேன், ராகேஷ் அவரும் யூஸ்.
சாரி, ஓகே, சரி சரி, ஓகே.
ஆமா, ஏன்னா திட்டிட்டாரா ராகேஷ் உங்களை?
நான் ராகேஷை பார்த்துட்டு நீங்க அவருக்கு மெசேஜ் அனுப்புவீங்க.
இல்ல இல்ல, நான் வந்து உங்க ஐ மீன் இங்க எல்லாருமே அஹ், உங்க ஃபேன் ஃபேன் சொன்னாலும் எனது சண் சண்டை போட்டு நான் தான்டா பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஹம், ஆகாயம் தீ பிடிச்சா அங்கிருந்து ஆரம்பிச்சு, ஏன்னா அப்பதான் நான் காலேஜ் படிச்சிருந்தேன், நம்மளால தான் அப்படிங்கிற. சாரி கல்யாணி மேம் இங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு sorry, but you know art, நீங்க ஒரு ஆர்டிஸ்ட், நான் ஒரு ஃபேன். ஸோ அப்பல இருந்து யாரா இருந்தாலும் அவர் பாடின பாட்டு தான். ஜிப்சில நீங்க காத்தெல்லாம் பூ மணக்க அந்த பாட்டு பாடும்போது கோவிட் இருந்தது. ஸோ தேட்டர்ல யாருமே இல்லை. அந்த பாட்டு எனக்காக மட்டும் பாடு மாதிரி இந்த மாதிரி டிலியூஷன்லயே வாழ்ந்து இப்போ வரைக்கும் லைக் ஒரு ஹார்ட்ல வந்து அந்த லவ் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி. கண்டிப்பா அது வாய்ஸ்க்காக தான். அஹ் என்ன மேஜிக் பண்றீங்கன்னு தெரியல.
Mentioned about um, influenced by the Brazilian singer.
ஏன்னா
I actually noticed நீங்களும் சந்தோஷ் நாராயணன் சாரும் taking same inspiration from the same person. Because Santhosh Narayanan சாரோட வந்து a lot of Latin influences வந்து இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
So I believe because நீங்களாம் ஒரு கிளிக்ல இருக்கிறீங்கன்னு ஒரு பாட்காஸ்ட் வந்து நான் அஹ், கேட்டு கேட்டேன்.
கண்டிப்பா. ஆக்சுவலி லாட்டின் மியூசிக்கோட இன்ஃப்ளூயன்ஸ் தமிழ் மியூசிக்ல ரொம்ப வருஷமாவே இருக்கு. அஹ் நான் சொல்றது ஈவன் ஃப்ரம் the fifties. நீங்கள் கேவி Mahadevan, MSV அவர்களுடைய இசையில நிறைய நீங்கள் வந்து லாட்டின் மியூசிக்கோட இன்ஃப்ளூயன்ஸை நீங்கள் கேட்கலாம்.
Yeah, yeah, yeah,
So it is not new to Tamil music.
yeah.
வணக்கம்.
இப்போ உங்களோட சாங்ஸ் எல்லாம் கூட யங்கர்ஸுக்கு தான் அஹ், நல்ல ரீச் இருக்குது. அண்ட் அவையோட ஃபேவரட் சாங்ஸும் கூட. அம், அப்படி எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாலாக திங்க் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் சாங்ஸ் எனக்கு இருக்குது. அதில் உங்களோட உம், ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிற்குது, அந்த சாங் அந்த லிஸ்ட்ல இருக்குது. So I just want to tell you, அதில் ஒரு அஹ், கொஞ்சம் எனக்காக பாடுவீங்கன்னு சொல்லி நான் சந்தோஷப்படுவேன். அண்ட் ஒன் மோர் கொஸ்டின், இப்போ நீங்கள் கதைச்சதுல இருந்து அஹ், இது உங்களோட அம்மா முப்பத்தாறு வயது நிலையில பாடியிருக்கிறான்னு சொல்லி சொன்னீங்க தானே? அஹ் அம்மாவோட சேர்ந்து நீங்க ஏதாச்சும் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறீங்களா? இல்லாட்டி எதுவும் ஃபியூச்சர்ல பண்ற ஐடியா இருக்குதா? இல்ல பண்ண விருப்பமா?
எனக்கு வந்து நாற்பது வயசு ஆக போகுது. இது வரைக்கும் அம்மா கூட ப்ராஜெக்ட்ல தான் இருக்கிறேன். பிறந்ததுல இருந்து அவங்க என்னை வளர்க்குற ப்ராஜெக்ட்ல இருந்தாங்க. இப்போ நான் அவங்கள பார்த்துக்கிற ப்ராஜெக்ட்ல இருக்கேன். பட் எங்க அம்மா தான் எனக்கு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணது. ஸோ என்னோட ப நான் மியூசிக் பண்ண படம் வாழ் அப்படின்ற திரைப்படத்துல இன்ப விசைன்னு ஒரு பாட்டு இருக்கு. ஸோ அந்த பாட்டு கேட்டிங்கன்னா நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து பாடியிருக்கிறோம் அந்த பாட்டு. நீங்க அதை கேட்கலாம்.
Thank you. S, நாங்க வந்து இதோட எங்களுடைய கொஸ்டின் and ஆன்சரை முடிச்சு கொள்ளலாம்.
Thank you
எங்களுக்காக ஒரு பாடல் உங்களால பாட முடிஞ்சா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
thank you thank you. நிச்சயமா
வெளியே கூடியது உள்ள வந்து ஃபில்டர் காஃபி, அப்படியே பிரதீப் குமார் மியூசிக்கோட நாங்க இதை அழகாக நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
நிச்சயமா. செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்கிதே நிக்கிதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும், நிக்காம முன்னேறு, அன்பால நீ கை சேரு, நிக்காம முன்னேறு, கண்ணோரம் ஏன் கண்ணீரு கண்ணீரு.
அந்த நிக்காம முன்னேறு அப்படின்னு சொல்லும்போது இப்போ ரீசென்ட்லி எங்களை வந்து நிக்காம முன்னேறி பிரான்ஸ் வரைக்கும் இங்க இருந்து ஓடி போன மோர் ஆஃப் மது இங்க இருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய டெடிகேஷனா எங்கள் அனைவர் சார்பாகவும் இந்த பாட்டை நாங்க வந்து டெடிகேட் பண்றோம். எங்களை ஈழ தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்க இருந்து ஓடினாரு ஆஹ் இலங்கைக்கு, இலங்கையில் உள்ள மக்களுக்காக உதவிக்காக. So thank you so much. இங்க வந்து இவ்வளோ அழகான கொஷின்ஸ் கேட்டு எங்களோட இவ்வளோ நேரம் இருந்ததுக்காக. நிறைய டான்சஸ் இருக்காங்க, டேவிட் இருக்காரு. ஆஹ் இன்னும் இன்னும் நீங்க வந்து எல்லாரும் பதினான்காம் திகதி வெம்பிளில சாரோட இசையை கேட்கலாம், அந்த இசை வெள்ளத்துல மூழ்கலாம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடயும் போங்க, அவ்வளோ ஜாலியா இருக்கும் போது. அதுக்கு முதல்ல அவர் வந்து பாடல்கள் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பவன் சொன்னார். என்னென்ன பாடல்கள் அன்னைக்கு பாட போறீங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் மாதிரி கொடுத்துருக்குறீங்க அப்படின்ற மாதிரி.
லிஸ்ட் நான் யார்ட்டையும் கொடுக்கல.
கொடுக்கலையா? அப்ப பவன் தான் காட்டினாரு இந்த பாட்டுல பாட போறாரு போல இருக்குன்னு. சோ எதுக்கும் எ- எங்களோட ஆடியன்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்களோட கோரஸா பாடுற மாதிரியான ஏதாவது மூமெண்ட்ஸ்?
எல்லா பாட்டுமே நீங்க பாடலாம், எல்லா பாட்டும் பாடலாம்.
எல்லா பாட்டுமே பாடலாம்.
சில பாட்டுலாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது, அதை நான் சொல்லித்தரேன் சொல்லித்தரேன்.
ஓ, ஸோ இசை வெள்ளம், இசை வெள்ளம் அப்படியே இருக்கும் போது. So ladies and gentlemen, fourteenth நாங்கள் வந்து ஓவோ அரேனால எங்களுடைய PradeepKumarliveinLondonல சந்திக்கலாம். அதுக்கு முன்னதாக எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒரு போட்டோ சாரோட எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எங்களோட ஸ்ரீ அண்ணா, ஸ்ரீ அண்ணாக்கு ஒரு பெரிய thanks இந்த வேளையில. ஆரிய பவன், நாகர்கோவில் ஆரிய பவன் எம்ப்ளாயிஸ் எல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்கிறீங்க. அழகான சாப்பாடு, சூப்பரான சாப்பாடு எங்களை எல்லாருக்கும் கொடுத்தீங்க. Thank you so much. கார்த்திக்கு thank you. அதே போல தாமரை அவர்களுக்கு thanks. இங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும், இந்த நிகழ்வை இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லாக மாற்றிய அனைவருக்கும் thanks. உங்களோட அன்பை வந்து ஃபோர்டீன்த் வெம்பிளில சாருக்கு திருப்பி கொடுங்க, காத்துட்டு இருக்கோம். ஓகே, ரெடியா? சோ எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்து இந்த ஷோ முடிச்சுக்கலாம். நன்றி, thank you.
Thank you, thank you so much.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View K P. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in an, another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா, லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.